திருவையாறு என்றாலே ஸ்ரீ தியாகராஜர் ஆராதனை விழாதான் அனைவருக்கும் நினைவிற்கு வரும். தியாக பிரம்மம் என்றும் தியாகையர், தியாகராஜ சுவாமிகள் என்றும் கொண்டாடப்படும் இசை மகான் என்று போற்றுகிறார்கள் இசைக்கலைஞர்கள். வருடந்தோறும் மார்கழியில் நடைபெறும் இவருக்கான ஆராதனை பெருவிழாவில் ஆயிரக்கணக்கான இசைக்கலைஞர்கள் வந்திருந்து தங்களின் இசையால் இந்த இசை மகானை ஆதாரித்து வணங்கி மகிழ்கிறார்கள். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ தியாகராஜர் 1767ஆம் ஆண்டு திருவாரூரில் ராமபிரம்மம் சீத்தம்மா தம்பதிக்கு மூன்றாவது குழந்தையாக பிறந்தார். சிறு வயதிலேயே சமஸ்கிருதம் பயின்று அதில் தேர்ச்சி பெற்றார். பின்பு சோந்தி வெங்கட்ராமையரிடம் சங்கீதம் பயின்றார். தமது தலைச்சிறந்த சாகித்யங்களால் கர்நாடக சங்கீதத்திற்கு சிறப்பும் பெருமையும் சேர்த்தவர் தியாக பிரம்மம். அபார ராமபக்தி கொண்ட தியாகராஜர் ஸ்ரீ ராமபிரான் மீது எண்ணற்ற கீர்த்தனைகள் தெலுங்கில் இயற்றியுள்ளார். இவருடைய கீர்த்தனங்கள் பாவத்துடன் கேட்பவர் உள்ளத்தை உருக்கும் விதமாக அமைந்திருக்கும். எல்லாமே பக்தி ரசம் நிறைந்த கீர்த்தனங்கள். சங்கீத வித்வான்கள் மனமுருகி பக்தியோடு இன்றும் இந்த கீர்த்தனைகளை மேடை கச்சேரிகளில் இசைக்கிறார்கள். ஒரு சமயம் மகான் ஒருவர் இவரை ராமநாமத்தை 96 கோடி முறை ஜபிக்கும்படி கூறினார். அதன்படியே இவர் 21 ஆண்டுகளில் 96 கோடி ராமநாமம் ஜபித்து முடித்தார். இதனால் இவர் வாழ்க்கையில் பல முறை இவருக்கு ஸ்ரீராமரின் தரிசனம் கிடைத்தது. இசையில் புது புது சங்கதிகளை உருவாக்கியவர் தியாக பிரம்மம். அதுவரை இசையையும் தாளத்தையும் ராகத்தையும் மாற்றி புதிய புதிய உத்திகளில் மடை திறந்த வெள்ளமென அவர் பாடி பிரவாகிப்பதை அந்த ராமபிரானே வந்து கேட்டு செல்வார் என்கிறது தியாகையரின் சரித்திரம். சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்திகள் இருப்பது போல் முப்பெரும் தேவியர் போல் இசையில் 3 பேர் முக்கியமானவர்கள். இசை மேதைகள், இசை மகான்கள், மும்மூர்த்திகள் என்றெல்லாம் இவர்கள் கொண்டாடப்படுகின்றார்கள். முத்துசாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரிகள், தியாகராஜர் இந்த மூவரும் இசையுலகின் கடவுளர்களாகவே இன்றைக்கும் வணங்கப்படுகின்றார்கள். ஸ்ரீ தியாகராஜரின் ஆராதனை விழா தென்னிந்தியாவின் பிரசித்தி பெற்ற இசை விழாவாக விளங்குகிறது. முதலில் ஆராதனை நடைபெறும் தினத்தன்று காலையில் உஞ்சவிருந்தி பஜன் அவருடைய இல்லம் அமைந்திருக்கும் திருமஞ்சன வீதியிலிருந்து ஆரம்பித்து அவருடைய சமாதியில் முடிவுறும். அன்று அவருடைய திருவுருவ சிலைக்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். அந்த நேரத்தில் சங்கீத வித்வான்களால் பஞ்சரத்ன கீர்த்தனைகள் இசைக்கப்படும்.
ஆராதனை விழாவின் முக்கிய நாளான ஐந்தாம் நாள் ஸ்ரீ தியாகராஜர் சித்தியடைந்த தினமான பகுல பஞ்சமி அன்று காலை 8:30 மணிக்கு மங்கள இசை இசைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து 9 மணிக்கு விழா பந்தலில் ஆயிரக்கணக்கான கர்நாடக இசைக்கலைஞர்கள் கலந்து கொண்டு ஒரே குரலில் பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடி ஸ்ரீ தியாகராஜருக்கு இசை அஞ்சலி செலுத்துவார்கள். ஒரு வரிசை கிரமப்படி நடைபெறும் இந்த ஆராதனை விழாவில் காலை 8 மணியளவில் முதலில் நாதஸ்வர வித்வான்களின் சேர்ந்திசையை அடுத்து சேதுலாரா எனும் பைரவிராக கீர்த்தனையை புல்லாங்குழல் வித்வான்கள் சேர்ந்து இசைப்பார்கள். அப்பொழுது ஸ்ரீ தியாகராஜர் விக்கிரகத்திற்கு அபிஷேகம் ஆரம்பிக்கப்படும். அதைத் தொடர்ந்து எதிரெதிர் வரிசைகளில் அமர்ந்திருக்கும் ஆண்கள் பெண்கள் என்று எல்லா சங்கீத வித்வான்களும் சேர்ந்து பஞ்சரத்ன கீர்த்தனைகள் என்று ஸ்ரீ தியாகையர் இயற்றிய 5 பாடல்களை சேர்ந்து பாடுவார்கள். இவை ஜெகனானந்தகா எனும் நாட்டைராக பாடல், துடுகுகல என்னும் கௌளராக பாடல், சாதிஞ்சனே எனும் ஆரபிராக பாடல், கனகருஷிரா எனும் வராளி ராகத்தில் அமைந்த பாடல், கடைசியாக எந்தரோ மகானுபாவுலு எனும் ஸ்ரீராக பாடலாக உள்ளது. இந்த வரிசையில் ஸ்ரீ தியாகராஜரின் பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடப்படுவது இத்தினத்தில் பாரம்பரியமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 1904ஆம் ஆண்டு முதல் தியாகராஜ ஆராதனை விழா திருவையாறில் நடைபெற தொடங்கியது. திருவையாறில் பச்சையப்ப முதலியாருக்கு சொந்தமான சத்திரத்தில் இந்த விழா நடத்தப்பட்டது. கர்நாடக இசை மரபை உருவாக்கியவர்களில் தலைச்சிறந்தவரும் ராமபக்தருமான ஸ்ரீ சத்குரு தியாகராஜ சுவாமிகள் 1847ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி சித்தியடைந்தார். காவிரி கரையின் வடபகுதியில் அவருக்கு சமாதி அமைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தியாகராஜரின் நினைவு நாளில் அவரது சமாதியில் அவருடைய சீடர்கள் அஞ்சலி செலுத்தி வந்தனர். காலப்போக்கில் திருவையாறுக்கு செல்ல இயலாத சீடர்கள் தங்களது வீட்டிலேயே அவருக்கு அஞ்சலி செலுத்தினர். தியாகராஜரின் சிஷ்யர்களான உமையாள்புரம் சகோதரர்களான கிருஷ்ண பாகவதர், சுந்தர பாகவதர் இருவரும் 1903ஆம் ஆண்டில் திருவையாறுக்கு வந்தனர். அப்போது பிருந்தாவனத்தை அடையாளம் காண்பதே சிரமமாக இருந்தது. சிலருடைய உதவியுடன் பிருந்தாவனம் புதுப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் 1904ஆம் ஆண்டு முதல் தியாகராஜ ஆராதனை விழா திருவையாறில் நடைபெற தொடங்கியது. திருவையாறில் பச்சையப்ப முதலியாருக்கு சொந்தமான சத்திரத்தில் இந்த விழா நடத்தப்பட்டது. திருவையாறில் காவிரி கரையில் அதிஷ்டானத்தில் இசை சங்கமம். முடிந்தால் உங்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு செல்லுங்கள். அவர்கள் அந்த குருமகானின் அருளால் இசையில் கலையில் சிறந்து விளங்குவார்கள் என்பது உறுதி. குருமகானின், இசை மகானின், தியாக பிரம்மத்தின் அருளை பெறுவோம்.